சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
அதாவது ரீசெண்டா பீகார்ல இருந்து ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்காங்க.
वोट दीजिए हमारा। हाँ, हमारा वोट वापिस करिए, तब पैसा घूस पैसा देंगे।
பெண்கள்லாம் பீகார்ல மோடி அவர்களுடைய அரசு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அவங்க என்னன்னா, இந்த 10,000 ரூபாய் போட்டாங்க பாத்தீங்களா, பீகாரோட எலெக்ஷன் நெருங்குற நேரத்துல ஏதோ ஒரு திட்டத்தை அறிவிச்சு 25 லட்சம் பெண்களுடைய அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் நிதிஷ் போட்டாரு. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கூட சொன்னாங்க, இந்த தேர்தல் வெறும் 10,000 ரூபாய்க்கு விலை போயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பீகாருடைய தேர்தல் வெற்றி அப்படின்றது எப்படி பாஜக வந்து SIR போட்டு ஓட்ட திருடி என்னென்ன தில்லுமுள்ளு வேலை எல்லாம் பண்ண முடியுமோ அந்தந்த தில்லுமுள்ளு வேலை எல்லாம் பண்ணி கடைசிக்கு எதுவுமே எடுபடாத பட்சத்துல ஒரு அக்கௌண்ட்டுக்கு 10,000 ரூபாய் ஒவ்வொரு பெண்களுடைய அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் போட்டு அந்த வெற்றியை அவங்க கைப்பற்றினாங்களே. இப்ப வெக்கமே இல்லாம அந்த 10,000 போய் ஒவ்வொரு பெண்களுக்கும் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க இந்த மாதிரி நாங்க கொடுத்த அந்த 10,000 திருப்பி ரிட்டர்ன் இந்த கவர்மெண்ட்டுக்கே நீங்க கொடுத்துடணும் அப்படின்னு. அதாவது வடிவேல் சொல்லுவார்ல, நான் சொன்னது பூரா நீங்க உண்மையா நம்பிட்டீங்க, அது சும்மா நான் சொன்னது. அந்த மாதிரி ஏதோ சும்மா தேர்தலுக்காக நீங்க ஓட்டு போடணுன்றக்காக நான் ஒரு 10,000 ரூபாய் பணம் போட்டேன். அந்த 10,000 ரூபாய் பணத்தை இப்ப தேர்தல் முடிஞ்சிச்சு, நாங்களும் ஜெயிச்சிட்டோம், அதனால அதை அப்படியே எங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்ட உடனே அங்க இருக்க பெண்கள் எல்லாம் கொந்தளிச்சு போய் கொதிச்சு போய் அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட கத்துனாங்க, நாங்க போட்ட ஓட்டை நீங்க திருப்பி கொடுங்க, அப்போ இந்த 10,000 ரூபாய் நாங்க உங்களுக்கு திருப்பி தரோம். இப்ப அதுல இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, அதனாலதான் அந்த குறிப்பிட்ட பெண்களுக்கு நாங்க வந்து அதை ரிட்டர்ன் கேட்கிறோம் அப்படின்னு சொல்றதாக இருந்தா கூட அது போடும்போது தெரியலையா இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்றது. சோ இதுல வந்து வாக்கு வாங்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு தில்லு முள்ளு வேலை எல்லாம் பண்ணி அங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்ப அதையும் கூச்சமே இல்லாம திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ பிரச்சனை பெருசா இருக்கு பீகார்ல. இப்ப இதை வச்சுதான் வந்து இவர் நம்ம அமித்ஷாஜி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி வந்து பெருசா பிலிம் கட்டினார். இங்க நாங்க பீகாரை புடிச்சிட்டோம், அடுத்து தமிழ்நாடு தான், ஸ்டாலின் தம்பி நீங்க ரெடியா இருந்துக்கோங்க, எதுக்கு வீட்டுக்கு போறதுக்கு ரெடியா இருங்க, நாங்க வந்து அங்க ஆட்சியை பிடிப்போம், இது பீகார் கிடையாது ஜி, இது தமிழ்நாடு ஜி அப்படின்னா ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்க இல்ல உங்க சங்கி கூட்டமே வந்தாலும் எங்க உங்க பாட்சா பலிக்காது, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டியேப்பா அப்படின்னு அவரு வந்து ரிப்ளை பண்ணாரு. சோ இப்ப என்ன விஷயம்னா, அவரு இல்ல அவர் சங்கி கூட்டமே வந்தாலும் அப்படின்றால அப்படி ஒரு கூட்டம் இங்க அமித்ஷாவால ஏற்படுத்த முடியல அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா இவரு தனியா பாஜகவா தனியா இங்க ஒரு ஃபார்ம் பண்ண பார்த்தாங்க, முடியல. அதனால அதிமுக கூட சேர்ந்து நாங்களும் அதிமுகவும் NDA கூட்டணியில சேர்ந்து இங்க பெருசா ஒரு சாதனை பண்ணி காட்ட போறோம், பாருங்க எங்க கட்சியில இன்னும் யார் யாரெல்லாம் வந்து சேர போறாங்க. அத வானதி அக்காலாம் உருட்டுனாங்க, என்னன்னு விஜய் அவர்களுடைய கேஸ் சிபிஐ கைக்கு மாறணும், நீங்க யாரை நினைச்சீங்களோ அவங்க எல்லாம் எங்க கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு. கடைசியில பார்த்தா அந்த மாதிரி ஒண்ணுமே நடக்கல. இந்த சமயத்துல அமித்ஷா அவர்கள் வந்து டெல்லியில இருந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வராரு, சென்னைக்கு வராரு, விஜய் அவர்கள் தங்கியிருக்க ஹோட்டல் பக்கத்துல தங்க போறாரு, டீலிங் பேச போறாங்க, ஒரு அரசியல்ல பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படின்ற தகவல் எல்லாம் வெளியாயிட்டே இருந்தது. கடைசியில அமித்ஷாஜி வந்து தள்ளி போயிருச்சு, அவர் வர்றது விசிட் வந்து தள்ளி போயிருச்சு அப்படின்ற நியூஸ் வந்து இன்னைக்கு வெளியாயிருக்கு. ஆனா எதுவுமே வந்து அதிகாரப்பூர்வமா வரல. அவர் வர்றாருன்னு சொன்னதும் தகவல், அதுக்கப்புறம் அவர் விஜய் தங்கியிருக்க இடத்துக்கு பக்கத்துல ஹோட்டல் போட்டு தங்கியிருக்க போறாருன்னு சொன்னதும் தகவல். இப்ப தள்ளி போயிருக்கு அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றது, அதாவது சென்னைக்கு வர்றது அப்படின்ற அந்த பயணம் தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்றது தகவல். இது பாருங்க, இதுலயும் தவெகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன ஒரு ஒத்துமை, தகவல் மட்டும்தான் கொடுப்பாங்க, வேற எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. தகவல் தொழில்நுட்ப மையம்ன்றது இவங்களை வச்சுதான் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தகவல், தகவல், தகவல். இப்போ அமித்ஷா அவர்களுடைய பயணம் ஏன் தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த தகவலும் என்ன தகவலா வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் நயினார் நாகேந்திரன் மீது மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறாரு. ஏன்னா இந்த ஜனவரி எண்டுக்குள்ளேயாவது நீங்க வந்து இந்த கூட்டணிகளை வந்து முடிவு பண்ணி ஆகணும். சோ பாஜக பிளஸ் அதிமுக தவிர்த்து இங்க வேற எந்த கட்சியும் கூட்டணியில இல்ல. அதுவும் குறிப்பா இந்த கட்சியில ஏற்கனவே இருந்த தேமுதிகவாக இருக்கட்டும், இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், அவங்க கூட இன்னைக்கு நம்மள தொங்கல்ல விட்டாங்க. சோ இந்த கூட்டணியெல்லாம் சேர்த்து முழுசா என் டேபிளுக்கு நீங்க வந்து கொண்டு வந்து சேர்த்தணும் நேம் லிஸ்டோட அப்படின்னு. சோ ஏன் இந்த டென்ஷன் இவருக்கு வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் அண்ணாமலை அவர்கள் கொளுத்தி போட்டிருக்காரு. அவர் என்ன கொளுத்தி போட்டிருக்காருன்னா, இந்த கூட்டணி இப்படியே, அதாவது என்டிஏ கூட்டணி இருக்குல்ல, இது இப்படியே வெறும் அதிமுக பிளஸ் பாஜக அப்படின்னு இருந்தா அது வேலைக்காகாது. ஏன்னா அதிமுக கட்சியில இருந்து இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர், அதாவது முழுகிற கப்பல்ல இருந்து தப்பிக்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தரா இங்க இருந்து போயிட்டே இருக்காங்க. குறிப்பா இப்ப செங்கோட்டையன் அவர் போனதா இருக்கட்டும், அன்வர் ராஜா அவர்கள் போனதாக இருக்கட்டும், இப்படி பல முக்கிய நபர்கள் வந்து அதிமுக இருந்து பிரிஞ்சு அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த மாதிரி திமுக, டிவிகே அப்படின்னு போயிட்டே இருக்காங்க. சோ அதிமுக அப்படின்றதுல எடப்பாடி அவர்கள் பிளஸ் கொஞ்சம் பேர் அப்படிதான் இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டு இருந்தா 2026 தேர்தல்ல என்டிஏ கூட்டணிக்கு வெற்றின்றது கம்மி தான். அப்ப நீங்க ஜெயிக்கணும்னா இந்த ஒன்றிணைந்த அதிமுக எல்லாருமே ஒன்றா சேரணும், அப்பதான் நம்மளுக்கு வெற்றி அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கம் போட்டிருக்காரு. இப்ப இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இப்ப செங்கோட்டையன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் பேசி வச்சு பண்ற மாதிரி இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் என்னால முடிஞ்ச வரையும் நான் எடப்பாடி அடிக்கிறேன், உங்களால முடிஞ்ச வரையும் நீங்க நயினார் நாகேந்திரன் அடிங்க. சோ அண்ணாமலை அவர்கள் நயினார் நாகேந்திரன் அடிச்சு அந்த இடத்துக்கு தான் போறது. செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிவிகேல போய் சேர்ந்தாலும் கொங்கு மண்டலத்துல எடப்பாடி அவர்கள் மட்டும்தான் வந்து கொங்கு மண்டல ஓட்டோடைய வங்கி கிடையாது, நான் இருக்கேன், அதை அப்படியே பிரிச்சு இங்க கொண்டு வந்துடுறேன். ஏன்னா தவெகவுக்கு போன பிறகும் அவர் தொடர்ந்து தன்னோட பேனர்கள்ல அம்மையார் ஜெயலலிதா அவங்க போட்டோவையும் எம்ஜிஆர் அவர்கள் போட்டோவையும் அவர் யூஸ் பண்றது அப்படின்றது, நான் அதிமுகல இருந்து வந்துட்டேன், தாவேக்கால சேர்ந்துட்டேன், இனி இதுதான் அதிமுக, அதிமுக அதிருப்தியாளர்கள் எல்லாமே இங்க வந்துருங்க அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்குது. சோ இப்ப இன்னொரு விஷயம் எனக்கு என்ன புரியல அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள், டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் அவர்கள் 3 பேரும் ஒரு குரூப்பா சேருவாங்க. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் ரொம்ப நாளா முன் வச்ச காரணம் என்னன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தா மட்டும்தான் வெற்றி அப்படின்னு அவர் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தவரு. சம்பந்தமே இல்லாம எதுக்கு டிவிகேல போய் சேர்ந்தாரு அப்படின்ற கேள்வி வரும்போது என்ன முன்வைக்கப்பட்டுச்சுன்னா, செங்கோட்டையன் அவர்கள் பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல் தான், அவரு அங்க போய் டிவிகேல இருக்கிறது அப்படின்றது பிற்பாடு இவங்க தனியா ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி எடப்பாடி அவர்களுக்கு வைக்கக்கூடிய செக் தான். உதாரணத்துக்கு இபிஎஸ் அவர்களை எடுத்துப்போம். இப்ப இபிஎஸ் அவர்களை சுத்தி யார் யாரெல்லாம் எதிரா நிக்கிறாங்க அப்படின்னு, இப்ப டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், இப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா இபிஎஸ் அவர்களுக்கு எதிரா நிக்கிறாங்க. அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து பிரஷர் போட்டார் இபிஎஸ் அவர்கள், அண்ணாமலை இல்லைன்னா நாங்க கூட்டணிக்கு வரோம், அண்ணாமலை அவர்கள் தான் நாங்க கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை கவுத்து விட்டார். செங்கோட்டையன் அவர்கள் ஒன்றிணைந்த அதிமுக வேணும் வேணும்னு சொல்லி பார்த்தாரு, செங்கோட்டையன் அவரை மதிக்கல, அதனால மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் இங்க இருந்து தவெக போயிட்டார். ஓபிஎஸ் அவர்கள் எந்த நிபந்தனையுமே இல்லை, என்னை சேர்த்துக்கிட்டா மட்டும் போதும் அப்படின்னு அவர் வந்து சுத்திட்டு இருக்காரு. தனி கட்சி ஆரம்பிக்க போறதாவும் சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல, அவரு தனியா இருந்திருக்காரு. இப்ப டிடிவி அவர்கள், நீங்க ரோட்ல போற ஒருத்தரை கூப்பிட்டு கூட வந்து சிஎம் கேண்டிடேட்டா அறிவிங்க, அதிமுக யார் வேணா நீங்க அறிவிங்க, நான் வந்து என்டிஏ கூட்டணியில சேர தயார். ஆனா இபிஎஸ் அவர்களை மட்டும் சிஎம் கேண்டிடேட்டா அறிவிக்கிற பட்சத்துல நான் இந்த கூட்டணியில இருக்க மாட்டேன், அவர் ஒரு துரோகி அப்படின்னு அவரு ஒரு பக்கம் போயிட்டார். சோ இப்ப எல்லாருமே பிரிஞ்சிருக்காங்க. இப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபி கூட்டணி பிளஸ் இந்த பக்கம் டிவிகே பிளஸ் செங்கோட்டையன் அவர்கள். சோ இப்படி இது 3 இருக்கு, ஒரு பக்கம் சீமான் இருக்காரு, 4 அப்படின்னு வச்சு போயேன். இப்ப பிரிஞ்சு போனாங்க இல்லையா டிடி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள். இப்ப இந்த 2 டீம் எங்க போய் சேர போறாங்க அப்படின்றத எதிர்பார்த்துதான் இப்ப பாஜகன்றது அதிமுக கூட்டணி, அதாவது எடப்பாடி அவர்களை வச்சுட்டு இனி வரப்போற 2026 தேர்தலை சந்திக்குமா, இல்ல இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்ல எப்படி அதிமுக கூட கூட்டணி இல்லாம அவங்க சந்திச்சாங்களோ, இந்த எதிர இருக்கக்கூடிய எல்லா இந்த செதறி போய் கிடக்குறாங்க இல்லைங்களா, இவங்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்து, அதாவது இப்போ டிவிகே கூட, அதாவது விஜய் அவர்கள் கூட செங்கோட்டையன் அவர்கள் போய் சேர்த்துட்டாங்க. இப்ப கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இப்ப ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் போய் விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர் அங்க போய் சேரும் பட்சத்துல செங்கோட்டையன் அவர்கள் கொங்கு மண்டலம் சார்பாகவும், டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் மதுரை இந்த இது தென்மண்டலம் ஓட்டுகள் வங்கியாகவும் அவங்களை வந்து எதிர்பார்க்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ஓட்டுகள் எல்லாமே விஜய் அவர்களுக்கு போதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சோ அப்ப அந்த பேக்கேஜை உருவாக்கிட்டா இப்ப இந்த பக்கம் டிடிவி அவர்கள், விஜய் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், அதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் பிளஸ் சசிகலா டீம்னு அந்த பக்கம் போயிட்டா எது அதிமுக அப்படின்ற கன்ஃபியூஷன் நம்மளுக்கு வந்துருல. இந்த கன்ஃபியூஷன் நம்மளுக்கு வருதோ இல்லையா, அமித்ஷா அவர்களுக்கு வந்துடும். இதுல எதுடா அதிமுக, அடே நான் ஊரையே குழப்புறேன், நாட்டையே குழப்புறேன், எங்கேயே நீங்க குழப்பிட்டு இருக்கீங்களேடா அப்படின்ற குழப்பத்துல அவர் இருக்காங்க.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு வந்து டிடிவி அவர்கள் வந்து பிறந்த நாள் வாழ்த்து வந்து சொல்லியிருக்காரு. சோ ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சா அண்ணாமலை அவர்கள் பிளஸ் டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள் அப்படின்னு அவங்க ஒரு தனி டீமா ஃபார்ம் ஆகலாம். நாளைக்கு சொல்ல முடியாது, அவங்க டிவிகே அதாவது விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கலாம். அப்ப இடிக்குமே, அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜகல இருந்து வந்தவர் தானே, பாஜகல இருந்து இல்ல RSSல இருந்து எந்த கட்சியில இருந்து வந்தாலும் ஏத்துக்கிறவங்க தானே தவெக. நேரடியா பாஜக கூட இருந்தா நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், ஏன்னா புட்டு வெளியாயிடும். அந்த கட்சியில இருந்து யார் வந்தாலும் நாங்க சேர்த்துப்போம் அப்படின்னு ஏற்கனவே இப்ப பாருங்க, அம்மா படத்தோட தானே செங்கோட்டையன் அவர்கள் இருக்காரு. RSSல இருந்து வந்தவங்களை சேர்த்திருக்கீங்க, ஏற்கனவே பாஜகவுடைய IT wing பொறுப்பாளராக இருந்து இப்ப வந்தவங்களே சேர்த்திருக்கீங்க. அப்ப அண்ணாமலையை சேர்த்துக்க மாட்டாங்களா? இல்ல என்ன கதை விடுவாங்கன்னா, எனக்கு அங்க மதிப்பு மரியாதை கிடைக்கலன்னு செங்கோட்டையன் மாதிரி அண்ணாமலை அவர்களும் நாளைக்கு சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம். சோ அப்ப இங்க என்ன பேக்கேஜ் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி செங்கோட்டையன் அவர்களை சீப்பர் மாதிரி அனுப்பிச்சாங்களோ அதிமுக ஓட்டுக்காக, நேரடியா விஜய் அவர்களும் பாஜகவும் கூட்டணி வைக்காத பட்சத்துல பாஜகவுடைய இதுல இருந்து நான் வெளியே வந்துட்டேன், அப்ப அந்த ஓட்டுக்காக அண்ணாமலை அவர்கள், டிடிவி அவர்கள், பிளஸ் ஓபிஎஸ் அவர்கள், எடப்பாடி செங்கோட்டையன் அவர்கள், சசிகலா அவர்கள் அப்படின்னு இந்த ஒரு டீம் ஃபார்ம் ஆகும்போது இந்த பாஜக என்ன முடிவு எடுக்கும்? அதாவது எடப்பாடி அவர்கள் அப்படின்ற ஒரு இடத்துல நின்று இவங்க தேர்தலை சந்திக்க போறாங்களா, இல்ல இந்த ஒட்டுமொத்த பேக்கேஜையும் நான் எடுத்துக்கிறேன், நான் வந்து எடப்பாடி அவர்களை கழட்டி விடுறேன் அப்படின்னு எடுப்பாங்களா? இப்ப போட்டி என்னன்னா, டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. டிஎம்கே ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. அவங்க வந்து கூட்டணியிலயும் வந்து என்னென்னவோ பிரச்சனை இழுத்து விட பார்த்தாங்க. காங்கிரஸ் வந்து விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்குது, அது இது விசிகா கூட பிரச்சனை அப்படி இப்படின்லாம் கொளுத்தி போட்டாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. சோ டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்களுடைய கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இப்ப இந்த ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் இங்க எல்லா போட்டா போட்டியும். அதாவது என்னதான் விஜய் அவர்கள் வந்து டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு சொன்னாலும் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க நின்றுட்டு சொல்றாரு, நாங்க ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு தான் சொல்றாரு தவிர விஜய் அவர்களை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லல, மத்தபடி யாரையும் குறிப்பிடல. அப்ப என்னன்னா உங்களை ஒரு ஆளாவே அவர் கருதல. அவங்க உண்மையான போட்டி, அதாவது பாஜக உண்மையில யாரை வந்து காலி பண்ணணும்னு நினைக்குதுன்னா டிஎம்கேவை தான் வந்து அவங்க காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஏடிஎம்கே ஆல்ரெடி காலி பண்ணிட்டாங்க. சோ அதனால அவங்க வந்து போட்டி எப்படின்னா DMK versus BJP, DMK versus BJP, DMK versus Naam Tamilar, DMK versus TVK, DMK versus ADMK, இன்னும் எத்தனை பேர் தான் இவங்களோட போட்டி போடுவாங்கன்னு தெரியல. சோ இந்த சூழல்ல இன்னும் ரெண்டு கட்சி இருக்கிறாங்க. அதாவது நாம் தமிழர் அவங்க வந்து எப்பவுமே சொல்லிடுவாங்க, நம்ம வந்து தனியா தான் நிக்கிறோம், தனியா தான் நிக்கிறோம், தமிழ் மக்களுக்காக. ஆனா RSS மேடையில போய் பாரதியாரை பத்தி பேசுவாங்க. சோ அவங்களும் எந்த டீம் சேர்ந்திருக்காங்கன்றது இப்ப சமீபத்துல ரொம்ப வெட்ட வெளிச்சமா நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. சோ அடுத்தது தேமுதிகவும் பாமகவும் தான். பாமக பிரச்சனை யாரு அப்பா அம்மா பிரச்சனையே தீர்க்கிறது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்களோட பாமகவும் ஒரு டீல் பேசுது. அந்த டீல் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். இவருக்கு என்னன்னா, கடைசிக்கு அவர் பாஜக கூட தான் கூட்டணி போவார். ஏன்னா ஃபைல் வந்து அங்க மாட்டிருக்கு. நீங்க பாஜக கூட யாரெல்லாம் கூட்டணியில இருக்காங்க அப்படின்றத எடுத்து பாத்தீங்கன்னா எல்லார் மேலையும் சிபிஐ வழக்கு இருக்கும். அந்த சிபிஐ வழக்கு இருக்கவங்க எல்லாருமே யார் கூட இருப்பாங்கன்னா பாஜக கூட கூட்டணியில இருப்பாங்க. ஆனா ஏன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தவெக பக்கம் ட்ரை பண்ணாருன்னா பொட்டி வாங்குறதுக்கு. பாருங்க, நாங்க வந்தோம்னா 1 இயர் ஓட்டெல்லாம் உங்களுக்கு தான், எங்களை நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும் அப்படின்னு மண்டையை கழுவி பெட்டியை வாங்கிட்டு கடைசியில அங்க போடுவாங்க. அதாவது காசை வாங்கிட்டு தென்னை மரத்துல ஒரு குத்து, ஏணியில ஒரு குத்து அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா வடிவேல் காமெடியில. அந்த மாதிரி பொட்டியை வாங்கிட்டு கடைசியில வந்து நான் இந்த பக்கம் போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். சோ பாமகவுடைய கூட்டணி பேச்சு அப்படின்றது இன்னைக்கு தேதியில அது எந்த பக்கம் பொட்டி வாங்குறது அப்படின்றதுதான் இருக்காங்க. சோ அதை வந்து இது பண்ணிடுவோம். இப்ப அடுத்ததா தேமுதிக வந்து அப்பத்துல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஜனவரி மாசம் மதுரையில நாங்க அறிவிப்போம், ஜனவரி மாசம் நாங்க அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. சோ இது இல்லாம இன்னொரு பிரச்சனை என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக அதிமுகக்குள்ளேயே கூட்டணி, இந்த கூட்டணியிலே வந்து பிரச்சனை என்ன பிரச்சனைனா தொகுதி பங்கீடு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ரெண்டாவது அவங்க வந்து கிட்டத்தட்ட 50 இடம் 60 50 வந்து 60 இடம் தனக்காக கேட்கறதாகவும் இன்னும் கூட்டணி கட்சிகளுக்கும் தேவைப்படுது, அதனால நாங்க 100 வாங்கிக்கிறோம், அந்த 100ல 60 எங்களுக்கு, மீதி இருக்க 40 எங்களை நம்பி இருக்க இந்த இருக்க கட்சிகளுக்கெல்லாம் நாங்க பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்ற தகவல் இப்போ வெளியாயிட்டு இருக்கு. ஸோ எந்த அளவுக்குல அந்த தொகுதி பங்கீடு நடக்கும் அப்படின்ற பார்வையும் நம்மளுக்கு இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, குறிப்பிட்டு அதிமுகவுடைய வெற்றி தொகுதிகளாக இருக்கக்கூடிய தொகுதிகளை பாஜக டார்கெட் பண்ணி கேக்குறாங்க. இப்ப பாஜகவோட பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக இந்த இடத்துல எல்லாம் வெற்றி பெறும்னா அந்த இடத்துல போய் தான் நின்னுக்கிறது. இப்ப ஓட்டு என்ன கேக்குறது, நாங்க அதிமுகவுடைய கூட்டணி தான், அதிமுகவுக்கு போட்டா என்ன, எங்களுக்கு போட்டா என்ன, அப்ப எங்களுக்கு போடுங்க, அப்ப அதிமுக ஓட்டெல்லாம் நாங்க வாங்கி பாஜக இந்த இடத்துல எல்லாம் வெற்றி பெற்றுச்சு, அதிமுக கீழே தள்ளிடுச்சு அப்படின்ற பேரை வாங்குறதுக்காக தான் இந்த பிளான் பண்றாங்க. இல்லைன்னா எத்தனையோ தொகுதி இருக்கும்போது ஏன் அதிமுக ஜெயிக்கக்கூடிய அந்த தொகுதிகளை இவங்க டார்கெட் பண்ணி கேக்குறாங்கன்னா விஷயம் தான். தம்பி நீயும் நானும் ஒண்ணு, தெரியாத வாயில மண்ணு, அதிமுக ஓட்டு போட்டேன்னா பாஜக ஓட்டு போட்டேன்னா எனக்கு போடுங்க, எனக்கு போடுறது அவங்களுக்கு போடுற மாதிரிதான். ஆனா உண்மையான அதிமுக தொண்டர்கள் அப்படி போடுவாங்களா அப்படின்றது இன்னொரு சந்தேகமும் இருக்கு. சோ இவங்க வெற்றி எப்படி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இவங்க வெயிட்டா இருக்க இடத்துல பாஜக போய் நின்று அந்த ஓட்டை வாங்கி நாங்க வந்து வந்துட்டோம், அதிமுக எங்களுக்கும் கீழே இருக்காங்க பாருங்க, பாருங்க மத்த இடத்துல எல்லாம் எவ்வளவு தூரம் கீழே போயிட்டாங்க, நாங்க தமிழ்நாட்டுல காலை ஊனிட்டோம் அப்படின்னு காட்டுறதாக இந்த வேலையை இது பண்ணியிருக்காங்க. சோ அண்ணாமலை அவர்கள் இந்த கொளுத்தி போட்டாரு இல்லையா, இந்த மாதிரி கூட்டணி இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து 2026ல ஜெயிக்க முடியும் அப்படின்னு கொளுத்தி போட்டார்ல. அதுக்கு என்ன காரணம், நயினார் நாகேந்திரன் வந்து ஒண்ணு வேலைக்கு ஆகாத ஒரு ஆளு, அவரால பாருங்க ஒண்ணுமே சாதிக்க முடியல. ஏன்னா எடப்பாடி அவர்கள் கூட அவர் பேசி பார்த்துட்டாரு, இங்க இருந்து போய் டெல்லியிலயும் அவர் வந்து லிஸ்ட் கொடுத்து பாத்துட்டாரு, இவ்வளவு தொகுதி பங்கிடு இத்தனை பேர் வந்து நம்ம நிறுத்த போறோம் அப்படின்னு லிஸ்டையே கொடுத்து பாத்துட்டாரு. சோ அமித்ஷா வராரு, அமித்ஷா வராரு, டீல் பேச போறாரு அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில அமித்ஷா அவர்களும் வரல, தள்ளி போச்சு. ஏன் தள்ளி போச்சுன்னா, நீங்க வந்து ஒரு கூட்டணியும் இது வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்கலையப்பா டேபிள்ல, தேமுதிகவும் வரல, இப்போ பாமக வரல, இப்ப டிவிக்கே வரப்போகுதுன்னு சொன்னீங்க, அதுவும் வரல, எதுவுமே நீங்க பேசி முடிக்கல, அப்புறம் நீங்க என்ன இங்க கிழிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து இவங்க அந்த ஒரு மணி நேரம் டெல்லியில சந்திச்ச போது விலாசி தள்ளியதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சோ இப்ப விஷயம் இதுதான், செங்கோட்டையன் அவர்கள் டிவிகேல வந்து இப்போ ஜாயின் ஆயிருக்காரு. அவரு இங்க கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக இருக்கவங்க எல்லாம் இந்த பக்கம் சேர்க்கறது மட்டும் இல்லாம நாளை பின்ன ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் இந்த பக்கம் சேரும்போது சசிகலா அவர்களும் ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்தாங்கன்னா அந்த டீமை யார் சூஸ் பண்ண போறா? அப்ப இந்த பிரச்சனை எப்படி வரும் அப்படின்னா, டிஎம்கே ஏடிஎம்கே பிளஸ் பிஜேகே, அதாவது என்டிஏ கூட்டணி, இந்த பக்கம் டிவிகே பிளஸ் செங்கோட்டையன் அவர்கள் பிளஸ் டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னு ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். எனக்கு எப்படி இருக்குன்னா, இவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்களோ, ஒருவேளை அப்படியே நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு டீம் ஃபார்ம் ஆனாலும் பாஜக கூட்டணி அவங்களோட வைக்காது. ஏன்னா அவங்க நல்லா தெரியும், எந்த கட்சி கூட பாஜக கூட்டணி வச்சாலும் அந்த கட்சிக்கு தமிழக மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. சோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விஜய் அவர்களை வளர்த்துடுவாங்க. சரி, அங்கேயே போய் சேர்றவங்க சேருங்க, நீங்க உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓட்டு வாங்குங்க, நான் வந்து எங்களால முடிஞ்சதை ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு பண்ணி ஓட்டுச்சோரி பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி என்னால முடிஞ்சதை நான் வாங்குறேன், வாங்கின பிறகு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கலாம். எப்படி இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்தப்ப அதுல இவங்களுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ் அவர்களுடைய ஆதரவுன்றது தேவைப்பட்ட உடனே கையில காலில் விழுந்து உங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து தர அதை இதுன்னு பேசி கீசி அவங்க மண்டை கழுவி இவங்க வந்து உள்ள சேர்த்துக்கிட்டாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி நாளைக்கு விஜய் அவர்களை கூட சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப தேர்தலுக்கு முன்னாடி அந்த மாதிரி கூட்டணி சொன்னா விஜய் அவர்கள் பதில் சொல்ல வேண்டி வரும். இல்ல இல்ல உங்களோட கொள்கை எதிரி பாஜக கூட நீங்க எப்படி கூட்டணி வச்சீங்க அப்படின்ற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டி வரும். சோ கடைசி வரைக்கும் நாங்கள் பாஜகவின் எதிரி, பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு சொல்லுவோம். ஆனா எங்கேயுமே வந்து திட்டமாட்டோம். புதுச்சேரியில போய் அவங்க ஆட்சி குறைய சொல்லுவோம், ஆனா பாஜகவையும் திட்டமாட்டோம், அவங்க கூட கூட்டணியில இருக்கவங்களையும் திட்டமாட்டோம். இங்க திருப்பரங்குன்றத்துல மத கலவரம் பண்ணுவாங்க, அதுக்கு எதிராக எந்த அறிக்கையும் நாங்க விட மாட்டோம். வழக்கமா வர தகவல் கூட வராது தவெக சார்புல இருந்து. சோ இப்படி எதையுமே இவங்க வந்து பண்ண மாட்டாங்க. ஆனா நாங்க பாஜகவுடைய கொள்கை எதிரி அப்படின்னு ஒரு இது படம் காட்டுறாங்க இல்லையா, இந்த படத்துக்கு அவங்க பதில் சொல்லணும் பாஜக கூட கூட்டணி வச்சா. சோ அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களை வெளியே இருந்தே வளர்த்து விட்டு இப்ப செங்கோட்டையன் அவர்கள் அங்க சேர்த்து விட்டு அதிமுக அதிருப்தி எல்லாம் அங்க விழுகும் ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு விழுகும். ஓபிஎஸ் டிடிவி அவர்கள் சசிகலா அவர்கள் போனா இன்னும் அதிமுகவுடைய ஓட்டுன்றது இன்னும் ஸ்ட்ராங்காக அங்க உழறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிளஸ் திமுகவுடைய அதிருப்தி ஓட்டுகள், இன்னும் வேற வேற ஓட்டுகள். அப்ப விஜய் அவர்களுக்கு வந்து சிறுபான்மையினரோட ஓட்டு வர்றோம், இன்னும் முதல் தலைமுறையை ஓட்டு வரோன்றாங்க. எனக்கு என்ன காமெடினா, இவ்வளவு நாள் இவங்க வந்து ஒரு பிக்சர் காமிச்சிட்டு இருந்தாங்க. என்னன்னா, இந்த ஜென் செட் தலைமுறை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே விஜய் பக்கம் தான் நிக்கிறாங்க அப்படின்னு. நேத்து பார்த்தா திருவண்ணாமலையில கிட்டத்தட்ட 1,30,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அங்க வந்து ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அப்ப இங்கே அங்கேயும் ஜென்சி தலைமுறைகள் இருக்கதான் செய்யறாங்க. இவ்வளவு நாளா இவங்க சும்மானா ஒரு பிம்பத்தை போட்டு காமிச்சிருக்காங்க, ஜென்சி எல்லாமே விஜய் அவர்கள் பின்னாடி இருக்கு அப்படின்ற அந்த போலியான கட்டுக்கதையை நேற்று திருவண்ணாமலையில திமுக ஒண்ணும் இல்லப்பா ராஜா, அதெல்லாம் பொய் கட்டுக்கதை நம்பாதீங்க, நம்ம பின்னாடி இளைஞர்கள் இருக்காங்க, இது உண்மை, அது வெறும் உருட்டு, வெறும் போலியான பொய்யான பிரச்சாரங்களை செய்வது மட்டுமா இந்த மாதிரியான கட்சிகளுடைய வேலை. சோ அதை நம்ப வேண்டாம் அப்படின்றத நம்ம வந்து இந்த கூட்டத்துல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் நேரத்துல, தேர்தல் நெருங்க நேரத்துல பாஜக என்ன வேணா ஆசை வார்த்தை காட்டும், ஆனா தேர்தல் முடிஞ்ச பிறகு அவங்களுடைய உண்மையான முகத்தை அவங்க வெளிக்காட்டுவாங்க அப்படின்றது நான் இதுக்கு முன்னாடி ஆரம்பத்துல சொன்னேன் பாத்தீங்களா. இந்த மாதிரி பீகார்ல இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்களுடைய அக்கௌண்ட்லயும் வந்து 10,000 ரூபாய் நேரடியா நிதிஷ் அவர்கள் போட்டாரு அப்படின்னு சொன்னாங்களே, இப்ப அதை திருப்பி கேட்கறதா இருக்கட்டும், இது மட்டும் ஒரு எக்ஸாம்பிள் கிடையாது. இப்ப மகாராஷ்டிராலயும் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்களே அந்த மாதிரி நாங்களும் உரிமை தொகை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கடைசியில பாதியில வந்து எங்களால கொடுக்க முடியாது, 500 ரூபாய் கொடுக்குறோம், 500 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கடைசியில எங்களால கொடுக்கவே முடியாது அப்படின்ற கை விரிச்சிட்டாங்க. சோ இது பாஜகவுடைய மாடல். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் நேரத்துல ஆஹா ஓஹோ ஒருத்தனுடைய ஆசையை தூண்டி விடும் போதுதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு டைலாக் வரும் இல்லையா? நீ வந்து அவனை ஜெயிக்கணும்னா அவனோட ஆசையை தூண்டி விடணும்னால அந்த வேலையை பாஜக ரொம்ப கரெக்டா செய்யும். ஆசையை நல்லா தூண்டி விட்டுரும். அதை நம்பி நீங்களும் ஓட்டு போட்டீங்கன்னா அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்ச கதை. சோ இதுதான் பாஜகவுடைய உண்மையான முகம். அவங்க எதையும் சொல்லவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க அப்படின்றது இதெல்லாம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சோ இங்க தமிழ்நாட்டுல சில பேர் பாஜகவுக்கு ஓட்டு போடுவோம், விஜய் அவர்கள் கிட்ட ஒரு வாட்டி ஆட்சி கொடுத்து பார்ப்போம். விஜய் அவர்கள் கிட்ட ஆட்சி கொடுக்க தப்பு இல்லை, ஆனா அவர் யாரு, என்ன என்ன அவருடைய என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்றது எதுவுமே தெரியாம அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்றதுக்காக ஒரு வாய்ப்பு அவர்கள் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அவர் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய வாக்குரிமையை வந்து அவருக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் எந்த இடத்துலயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இது வரைக்கும் பாஜகவை ஒருபோதும் விமர்சனம் பண்ணல. ஏன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாண்டிச்சேரியில விஜய் அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் ரொம்ப இதுவா சொன்னார், கவுன்சிலர் கூட நீங்க ஆங்கல, நீங்க முதல்வர் பதவிக்கு போறீங்களா அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னாங்க. அதை எதிர்த்து கூட விஜய் அவர்கள் எதுவும் பேசல. செங்கோட்டையன் அவர்கள் தான் இதுவரையும் பேசிட்டு இருக்காரு. இல்ல இல்ல, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாரு, இல்ல இல்ல நயினார் நாகேந்திரன் அவர்களை நான் டெபாசிட் கூட இல்லாம காலி பண்ணி காட்டுறேன். அவர் எத்தனை பேர் தான் காலி பண்ணுவார் தெரியல. எடப்பாடியை காலி பண்ண போறான்றாரு, இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் காலி பண்ண போறாருன்றாங்க. ஆனா அவங்களுடைய தம்பி பையன் சொல்றாரு, பெரியப்பாவை நான் காலி பண்ணுவேன், அவர் எங்க நின்னாலும் அவர் தோக்கடிப்பேன் அப்படின்றாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, இபிஎஸ் அவர்கள் நான் தான் இந்த கட்சியோடைய நிரந்தர பொதுச் செயலாளர், இந்த கட்சி எனக்கு தான் அப்படின்னு அவரு அதாவது தனித்தனியா ஒரு முடிவு எடுக்கிறார் பாத்தீங்களா. இந்த முடிவு தெரிஞ்சும் தெரியாமலும் அவர் திமுகக்கு செய்யற ஃபேவரா தான் நான் பாக்குறேன். சோ அவரு இந்த முடிவுல இருக்கிற வரையும் திமுகவை யாரும் அசைச்சிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். சோ பொறுத்திருந்து பார்ப்போம் களம் எப்படி எல்லாம் மாறுது. சோ ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் யாரு பக்கம் போய் சேர போறாங்க, சோ எந்த பேக்கேஜ அமித்ஷா அவர்கள் தேர்ந்தெடுக்க போறாரு அப்படின்றது ஜனவரியோட இறுதிக்குள்ள தெரிஞ்சிரும். ஏன்னா அவரே அதான் சொல்லிட்டு போறாரு, ஜனவரி இறுதிக்குள்ளேயாவது கூட்டணியை முடிவு பண்ணப்பா, என்ன செய்வி ஏது செய்வ தெரியாது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்களை வச்சு செய்ததாகவும் தகவல் வெளியாயிருக்கு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் நெருங்க நெருங்க எந்த மாதிரியான மாற்றங்கள் வருது அப்படின்னு.